Which has come through is not at all an apology. But let it be a proper affidavit. My dignity as a lady has to be restored. He's calling me name.
Where is that affidavit?
I don't think it's come on record. They've served us.
It's not on record.
Yes, I have copies if your ladyship wants.
Oh, such a pity.
Put an end to all this.
I'd be happy to. The only problem is on the last date after your lordship said apology, my friend's client went online for the five thousandth time, and five thousand is not an exaggeration. These are the number of videos she's put up on Facebook, and talked about what I should do vis-a-vis the Supreme Court of India.
இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த வழக்கு விவாதம் வந்துட்டு உச்ச நீதிமன்றத்துல நடிகை விஜயலட்சுமி இந்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அந்த சீமாரோட வழக்கு குறித்த விவாதம் தான் நடந்தது. அதை குறித்து தான் நம்ம இந்த காணொலிக்குள்ள பேச போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதாவது இந்த வழக்குக்குள்ள போறதுக்கு முன்னாடி செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு என்ன தீர்ப்பு சொன்னாங்க நீதியரசர் நாகரத்தினா அவர்கள் செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி என்ன தீர்ப்பு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அது குறித்து இப்ப நம்ம பார்த்துடலாம். அன்னைக்கு வந்து இந்த மாடுகளோட தலைவர் இருக்கார் இல்லையா, அந்த சீமாரு, அவர் வந்து விஜயலட்சுமி கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும் என்று சொல்லி அன்னைக்கும் அவர் வந்துட்டு அபிடவிட் தாக்கல் பண்ணியிருந்தாரு, மன்னிப்பு கேட்காம தாக்கல் பண்ணியிருந்தாரு. அதெல்லாம் முடியாது, கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு நீதியரசர் சொல்லிட்டாங்க. இது குறித்து பத்திரிகையாளர்கள் வந்து இந்த நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர்கிட்ட கேட்கும்போது அப்ப சொன்னாரு, நீங்க பாத்தீங்களா, ஆதாரம் இருக்கா, சும்மா பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்கிறீங்க என்று சொல்லி பேசினதை அன்னைக்கே நம்ம அதுக்கு கண்டனம் தெரிவிச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. அதாவது கோர்ட் நடைமுறை, ரூல்ஸ் ரெகுலேஷன், சட்ட விதிமுறைகள் ஒரு மாதிரி இருந்தாக்க இவர் எப்பயுமே கோர்ட்டை மதிக்காம இவருக்குன்னு ஒரு ரூலை வச்சுக்கிட்டு பேசக்கூடிய வழக்கம் கொண்டவர் என்பதால் தான். ஏன்னா மக்களுக்கு வந்து இந்த சட்ட நுணுக்கங்கள் பத்தி தெரியாது என்று தனக்கு தானே நினைத்து கொண்டு இந்த மாதிரிலாம் நீங்க பாத்தீங்களா, கேட்க சொன்னது, மன்னிப்பு கேட்க சொன்னது உங்களுக்கு தெரியுமா, இந்த மாதிரியான கேள்விகளை எழுப்புவது இப்படித்தான் மக்களை வந்து மாக்கள்னு நினைச்சுக்கிட்டாரு. இன்னொரு கேள்வியும் அவர் வந்து முன் வச்சிருந்தாரு. அது என்னன்னா, இதுவே ஒரு பொண்ணு வந்து இன்னொருத்தர் கூட திருமணம் பண்ணி அவங்க வந்து வாழ்ந்து இருக்கும்போது ஒரு ஆண் போய் இப்படி போய் கேட்டாக்க, சோசியல் மீடியாவெல்லாம் பேசிட்டு இருந்தாக்க அது சரியா வருமா, ஏற்புடையதா இருக்குமா அப்படின்னு மிக ஒரு நியாயவாதி போல நேர்மையான வாதங்களை எடுத்து வைக்க வைப்பதை போல பத்திரிகையாளர்கள்ட்ட கேட்டார். நான் எதுக்காக மன்னிப்பு கேட்கணும், அவசியம் இல்லை, கேட்க முடியாது அப்படின்னு சொன்னாரு. அவர் கேட்கக்கூடிய கேள்வி ஏறக்குறைய நியாயமான கேள்விதான். ஏன்னா ஒரு பொண்ணு போய் திருமணம் பண்ணி அவங்க அந்த குடும்பம் நடத்திட்டு இருக்கும்போது அந்த பொண்ணை காதலிச்ச முன்னாள் காதலன் வந்து இந்த மாதிரி என் வாழ்க்கைக்கு எடுத்துக்கிட்டா விட்டுட்டு போயிட்டா அப்படி இப்படின்னு சொன்னா கண்டிப்பா சட்டம் அதை ஏத்துக்காது, தள்ளுபடி தான் செய்யும். அதை ஏத்துக்காத ஒரு பக்கம் இருந்தாலும் அவன் மேல வழக்கு தொடுக்கும். ஒரு பொண்ணோட வாழ்க்கைக்கு எடுக்கிற மாதிரி இப்படி எல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி வழக்கு தொடுக்கும். அதே நியாயம்தான் ஆண்களுக்கும் பொருந்தும். இங்க ஏன் இவர் மேல வந்து நீதிமன்றம் மன்னிப்பு கேட்க சொல்லுது, நடவடிக்கை எடுக்கிறாங்க என்று பார்த்தா, இவர் வந்துட்டு விஜயலட்சுமியை திருமணம் பண்ணி அவங்க கூட குடும்பம் நடத்தின அந்த ஆதாரங்கள், ஏழு முறை கருக்கலைத்த அந்த ஆதாரங்கள், மெடிக்கல் சர்டிபிகேட் இவங்க வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இவரை நம்பி அவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கைய இவர் வாழ வைப்பார். காதலிச்சிருக்கிறாங்க ரெண்டு பேரும். அவர் வந்து முதல்ல இல்லவே இல்லைன்னு சத்தியம் பண்ணி சொன்னாரு, எனக்கு அந்த பொண்ணுக்கு எந்த தொடர்பும் இல்லைன்னு சொன்னாரு. கடைசியா கோர்ட் வந்து போலீஸ் வள விசாரணைக்கு விசாரணை முடிச்சுட்டு வெளியே வரும்போது தான் அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். எத்தனை பேர்த்தோட ஆயிரம் பேர்கள் புடைசோல அந்த வளசரைவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாரு. ஒரு விசாரணைக்கு தனியா சிங்கிளா வந்துட்டு போயிடலாம், ஆனா இதுல வந்துட்டு இத்தனை பேர்த்த கூட்டிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. அப்ப வெளியே வந்து ஒத்துக்கிட்டாரு, ஆமா எனக்கு அந்த பொண்ணுக்கும் தொடர்பு இருந்தது தான் ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்டது விஷயம் இல்லை, அதை தொடர்ந்து பத்திரிகையாளர்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தாரு. பேசிட்டு இருக்கும்போதே என்ன சொன்னாரு, ஆஹ் ஒரு வருஷத்துல ஆறு மாசத்துல ஏழு முறை கரு கொடுக்கக்கூடிய சாதனையாளர் நானா தான் இருப்பேன் கரு அப்படின்ட்டு அதை ஒரு பெருமையா பேசினார். இப்படி எல்லாம் பேசுறது. அதுக்கப்புறம் என்ன சொன்னாரு மீடியால, நான் என்ன குடிசையில இருந்த பொண்ணை தூக்கிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அது பேசினாரு. அப்புறம் என்ன பேசினாரு, குடிசையில இருந்த பொண்ணுன்னு சொன்னாக்கா அப்ப அந்த நேரத்துல அவங்க வந்து திருமணமாகாதவங்க தான், க இளம் வயது பெண் தான். நீ ஒரு இளவ ஒரு சின்ன பொண்ணை கூட்டிட்டு போயிட்டு காதலிச்சு ஏமாத்தி திருமணம் பண்ணிட்டு அவங்களுக்கு ஏழு முறை கருக்களை கலைக்க வச்சுட்டு இப்படிலாம் பண்ணா அது வந்து கிரிமினல் ஆக்ட் தானே, அதுல எந்த மாற்றமும் இல்லைல்ல. நீங்க நியாயமா காதலிச்சு பிரிஞ்சு இருந்தாக்கா அது யாரும் கேட்க போறது இல்ல. நீ ஏழு முறை கருக்கலை பண்றது எவ்வளவு பெரிய ஆபத்து, அதுதான் இங்க பேசும் பொருள். ஒண்ணு அங்க தப்பு பண்ணிருக்கிறாரு. அப்புறம் இவங்க கேஸ் கொடுக்க போறோன்னு கேஸ் கொடுத்துட்டாங்க, வாபஸ் வாங்கிட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு காம்ப்ரமைஸ் பேசி ஃபர்ஸ்ட் ஒரு முறை சரி நான் உங்க கூட வாழ்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுத்து கேஸ் வாபஸ் வாங்க வச்சது. அதுக்கு பிறகு மறுபடியும் கேஸ் கொடுத்தாங்க. அப்ப என்ன பண்ணாங்க, மாசம் உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், கேஸ் வாபஸ் வாங்குங்க இப்படி எல்லாம் பேசிட்டு கொஞ்ச நாள் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அவங்க இந்த சான்றிதழ்லாம் கோர்ட்டில் ஒப்படைக்கிறாங்க. ஒப்படைச்சிட்டு, ஏன்னா இவங்க கணவன் மனைவியே வாழ்ந்துருக்குறாங்க, வாழ்ந்துருக்கும் போது நிர்கதியா ஒரு பொண்ணை விட்டுட்டு போயிட்டீங்க, அப்ப அந்த பொண்ணு வாழ்க்கைக்கு உண்டான நஷ்ட ஈடு கொடுக்கணும் இல்லையா? அதுதானே விவாகரத்து வழக்குலையும் சொல்றாங்க. ஜீவாதாரணத்துக்கு, வாழ்க்கை ஜீவாதாரணத்துக்கு நஷ்ட ஈடு கொடுக்க, ஜீவனம் பண்றதுக்குரிய அந்த ஜீவனாம்சம் தொகையை கட்ட சொல்றாங்க. அதுதானே இவங்க வழக்குலையும் வரும். அப்ப கோர்ட்டு தீர்ப்பு என்ன சொல்லுதோ அதன்படி ஃபாலோ பண்ணி நடக்கணும். இவர் மாத்தி மாத்தி பேசுனதுனால இப்ப வந்து கோர்ட் என்ன சொல்லுதுன்னா மன்னிப்பு தான் கேளுங்கன்னு சொல்றாங்க. அதை தான் வந்து இங்க வந்து திரிச்சு பேசுறாரு. நீங்க பாத்தீங்களா, கேட்டீங்களா, பைத்தியக்காரத்தனமா உளறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. அந்த காணொலியும் இருக்கு பாருங்க.
அப்படிலாம் சொல்லலைங்க, பைத்தியக்காரத்தனமா ஏதாவது பேசாதீங்க. நீதிமன்றம் நீதிமன்றம் சொல்லிச்சா? ஹலோ, நீதிமன்றம் சொல்லிச்சா? யார் சொல்லியிருக்கு? அந்த தீர்ப்பு காட்டுங்க. எதையா அறகுறையா கேட்டு பேச பேசக்கூடாது, புரியுதா?
சரிங்களா? இது இதுவும் இப்படி பேசிட்டாரு. எனக்கு என்ன நடந்ததுன்னா, ஃபர்ஸ்ட் நான் ஒரு காணொலி காட்டினேன் இல்லைங்களா, அந்த காணொலி ஏழு நிமிடம் ஒன்பது வினாடி ஓடுது. அந்த காணொலியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நீதிபதி வழக்கறிஞர்கள் வா வாதத்துல இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சோசியல் மீடியாவில் வந்து பேசிக்கிறாங்க, அது குறித்து பேசியிருக்காங்க. அதனால இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து சோசியல் மீடியாவில் இனிமேல் ரெண்டு பேருமே பேசக்கூடாது அப்படின்ட்டு அவங்களுடைய கருத்தை வெளியிடக்கூடாதுன்னு ரெண்டு பேர்த்துக்குமே தடை உத்தரவு போட்டிருக்காங்க. ஒரு பக்கம் சீமான் தரப்புனாத வாதத்தை அவங்க அவருடைய வழக்கறிஞர் எடுத்து வச்சாரு. இன்னொரு பக்கம் விஜயலட்சுமி தரப்பு வாதத்தை அவங்க வழக்கறிஞர் எடுத்து வச்சாங்க. ரெண்டு பேரோட வாதத்தையும் கேட்டுட்டு நான் நீதியரசர் பத்தி தீர்ப்பு கொடுக்குறாங்க. கட்டாயம் நீங்கள் வந்துட்டு அஃபிடவிட் இவர் தாக்கல் பண்ணவரே இங்கே எப்படி ப்ரெஸ் முன்னாடி மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொன்னாரோ அதே மாதிரி மன்னிப்பு என்ற வார்த்தையை அந்த அஃபிடவிட்ல மென்ஷன் பண்ணவே இல்லை. அதனால என்ன பண்ணிட்டாங்க நீதியரசர், நீங்க கண்டிப்பா மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே இதை சீமானுக்கு சொன்ன உடனே சீமான் தரப்பு வழக்கறிஞர் அப்ப விஜயலட்சுமி மன்னிப்பு கேட்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான் தரப்பு வழக்கறிஞர் சொல்றாங்க. அதுக்கு சீமான் தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாங்கன்னா, மன்னிப்பு கே இது வழக்கு தாக்கல் பண்ணனது நாங்க, எங்க நாங்க தான் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், நாங்க எதுக்காக மன்னிப்பு கேட்கணும், கேட்க முடியாது என்று திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. இப்போ சீமானுக்கு வேற ஆப்ஷனே இல்லை, மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும். மன்னிப்பு கேட்கலன்னா அவரு சிறைக்கு போக வேண்டிய நிலைக்கு போவாரு. அவர் ஃபர்ஸ்ட் கேட்டார் இல்லையா, ஒரு பொண்ணு திருமணம் பண்ணி பண்ணி வாழும்போது பத்து பதினஞ்சு பதினஞ்சு வருஷமா நல்ல மாதிரியா குடும்பம் நடத்திட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணா ஒத்துக்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நியாயம் எழுப்படாது. ஏன்னா இவர் நான் முதல்லயே சொன்ன மாதிரி பல விதங்களில் மாத்தி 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 பேசி அந்த பொண்ணு வாழ்க்கையை இவர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, அந்த பொண்ணோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. இப்படியே என்னால் வாழ விருப்பம் முடியலன்னா டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுவாங்க. டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணால் என்ன பண்ணுவாங்க, ஜீவனாம்சம் கொடுக்க சொல்லுவாங்க. அப்போ அந்த ஜீவனாம்சத்தை அவ இவங்களுக்குள்ள ஒரு எவ்வளோ அவருடைய வருமானத்தோட சீமானோட வருமானம் எவ்வளவு, இவங்களுக்கு வாழ்க்கை நடத்துறதுக்கு உண்டான அந்த வாழ்வாதாரத்துக்கு எவ்வளவு தேவைப்படுது, அதை வந்து கால்குலேட் பண்ணி நீதியரசர்கள் ஜீவனாம்சம் கொடுக்க சொல்லுவாங்க. அப்போ டைவர்ஸ் ஆயிடுச்சுனாக்கா நீ பாட்டுக்கு உன் வாழ் உன் வாழ்க்கையை பார்த்துக்கலாம், நீ பாட்டுக்கு உன் வாழ்க்கையை பார்த்துக்கலாம். இதுதான் சட்ட விதிமுறைகள். நீங்கள் இந்த சட்டத்துக்கு உட்படாமல் நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கிறது தான் எங்கள் மீண்டும் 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 சீமானுக்கு வந்து பிரச்சனையாகவே வந்துட்டு இருக்கு. யாரும் கணவன் கணவன் மனைவி கோர்ட்டுக்கு போனாலும் அதுதான், ரெண்டு பேர்த்துக்கும் ஒத்து வரல நாங்கள் பிரிஞ்சிடுறோம் அப்படின்ட்டு கோர்ட்டுக்கு போனாலும் அதுதான், இறுதியில் ஜீவனாம்சம் கொடுக்க சொல்லி வரும். எல்லாத்துக்கும் அதுதான். அப்படி இருக்கும்போது இப்போ இவரை மன்னிப்பு கேட்க சொல்றது எதுக்குன்னாக்க, நீங்கள் இந்த மாதிரி அவங்கள விஜயலட்சுமி வந்து பாலியல் குற்றவாளின்னு சொல்லியிருக்காரு. அது எவ்வளோ பெரிய தப்பு, அப்படி பேசலாமா? உன் குடிசையில இருந்த பொண்ணுமா தூக்கிட்டு போனேன், இதெல்லாம் தேவையில்லாத பேச்சுகள், அவதூறு பேச்சுகள். அப்போ இதுக்கு தான் வந்து மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க. அவர் மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும், கேட்கலாம் சிறை செல்ல வேண்டிய சூழ்நிலை வருமா வராதா அடுத்த கோர்ட் அமர்வுல தான் தெரிய வரும். அது வரைக்கும் இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய கருத்துக்களை நம்மோட பகிர்ந்துக்கிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.